வணக்கம் மக்களே, நான் உங்க திலிப்பாட்ஷா. இப்போ இந்த காணொலி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த Redmi 13C வந்து தங்கச்சிக்காக வாங்கியிருந்தோம். அந்த ஃபோனில் தான் வந்து இதை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம போன வீடியோவில் சொன்ன மாதிரியே Redmi Watch 3 Active இதோட Unboxing தான் பார்த்துருக்கோம். இந்த வாட்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்காக தான் வாங்கியிருக்கேன் நான். கடைசியாக வந்து எம்ஐயில் வந்து இந்த பேண்ட் வந்துட்டு இருந்து பார்த்தீங்களா, அது வந்து நான் வந்து வாங்கி அதை வந்து பயன்படுத்திட்டு இருந்தேன். இப்போ வந்து அது 2022 ஒரு நாள் கை கழுவிட்டு குளிக்கும் போது கழட்டி இப்படி உதறின டிஸ்பிளேவோட கரண்ட் வந்துருச்சு. அது அன்றைக்கி போனது. அதோட நான் வந்து வாங்கவே இல்லை. அதோட இப்போ தான் வந்து இந்த வாட்சை வந்து வாங்கியிருக்கேன். சூப்பராக எடுக்கணும் அதை. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூசர் கைட். இது இப்படி எடுத்துக்கலாம் போலுதுடா. வாட்சு சார்ஜ் பண்ணுறதுக்கான கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க.
வாட்சு வாட்சு
இது வந்து USB கொடுத்துருக்காங்க. நம்ம அடாப்டர் எதனா போட்டுக்கலாம். இது வந்து பாருங்கள், இது அழகாக குட்டியாக நல்லா இருக்குது.
வாட்ச் తీసుకో மேடம்.
இந்த வாட்ச் வந்து ஹைப்பர் OS இதில் இல்லை. இதில் என்ன ஒரு நகைச்சுவை ஆகிப்போச்சு அப்படின்னா, இந்த வாட்சை ஆர்டர் பண்ணிட்டு இன்னைக்கு காலையில், நேற்று காலையில் வந்து பார்த்தேன் எங்கே வந்துட்டு இருக்குதுன்னு பார்த்தா, அவன் வந்து Redmi watch வந்து 5 வந்து லான்ச் பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லியிருந்தான். ஒரு நாள் வெயிட் பண்ணியிருந்தா அதே வாங்கியிருக்கலாம் போல் நான். இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா 200 watch faces, 100+ work out modes, 12 நாள் வந்து பேட்டரி வந்து தாங்கும் அப்படின்னு போட்டிருக்கான். அதை நம்ம வந்து பயன்படுத்தி பார்த்து தான் சொல்ல முடியும். 5 ATM water resistant, ATM தானே இதுடா?
அதான் பணம் வருமே பாய், கார்டு போட்டா.
5 அடி ஆழம் வரைக்கும் வாட்டர் ரெசிஸ்டன்ட் போல இது. அதுக்கு மேலே போனால் தாங்காதுன்னு நினைக்கிறேன்.
பாய், ஏடிஎம்னா கார்டு சொருனா பணம் வருமே பாய்.
அடா அது இல்லைடா. அதுக்கப்புறமா 4.6 சென்டிமீட்டர் டிஸ்பிளே. இதில் என்ன இன்னொரு அடிஷ்னல் என்ன அப்படின்னா ப்ளூடூத் காலிங் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து இது வந்து எனக்கு ரொம்ப வந்து யூஸ் ஆகும். 24/7 Heart Rate Monitoring, அப்புறமா ஆக்சிஜன் லெவல். இந்த கொரோனா டைமில் வந்து ஆக்சிஜன் லெவல் நம்ம வந்து செக் பண்ணிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அதுவும் வந்து இந்த வாட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வாட்சை பிரித்து பார்ப்போம். இந்த மாதிரி வாட்ச், ஃபோன் இதெல்லாமே வருங்காலத்தில் நம்மளோட சேனலை வந்து GiveAway பண்ணும். அதுதான் என்னோட பெரிய ஆசை. இன்னும் அப்படி தான் போட்டு கட்டணுமா வடக்கு நண்பர் மாதிரி?
ஆமாம் ஆமாம்.
இப்போ ஈஸியாக கழட்டிக்க முடியலடா.
ஆஹா வராது.
பழைய வாட்ச்லாம் தெரியும்ல, இது எப்படி இது வந்து இங்கே இருக்கும், இப்படி போட்டு இப்படி வந்து கட்டிடலாம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த வாட்ச் அங்கே இருக்கும் பாரா. ஒரே அப்படியே ஒரே நிமிஷம் தான். கடைசியாக டேப்லாம் சுற்றி வச்சிருந்தேன். இதுதான் மக்களே நான் பழைய கட்டி இருந்த Mi Band 3. அதை அப்படியே யூஸ் பண்ணாமல் பயன்படுத்தாமல் ரொம்ப டஸ்ட் ஆகி போச்சு. இது பாருங்க, இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் பாருங்க. இது வந்து இப்படி போட்டு இப்படி அமுத்திக்கலாம்.
இதான் அவங்க தாத்தா.
ஆனால் இது வந்து என்ன ஒன்றுனா, எனக்கு வந்து இது வந்து அடிக்கடி வந்து கழண்டுரும். இப்போ நான் வந்து இப்போ கையில் கட்டி இப்படி பண்ணேன் அப்படின்னாலே கரெக்டாக இது இங்கே இருக்கா, இது வந்து இப்படி வந்துடும். அதெல்லாம் வந்து சஜஷன் எடுத்து தான் இப்போ இந்த மாதிரி டைப்பில் கொடுத்துருக்காங்க போல். எப்படா கட்டணும்? ஆ இப்படியா?
ஆஹா, இந்த சைடு உள்ள ஒன்று, ஆள இங்கே ஒன்று.
இப்படி போட்டால்
ஐயோ, இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு போட்டதான் கரெக்டு.
இப்படி போட்டு இப்படி அழுத்திட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்குல்ல, கழண்டி வராதுன்னு நினைக்கிறேன் அவ்வளோ சீக்கிரத்தில்.
முடிஞ்சது.
சரி இருங்க, இது வந்து ஆன் பண்ணி பார்ப்போம். பின்னாடி பாருங்கள், சென்சார் அந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது எப்படா கழட்டுறதா இருந்தா
எதுக்கு அதை கழட்டிக்கினே?
சின்னதாக குத்துக்கிறாங்க, எப்படின்னு தெரில. அதுக்கு தானே கொடுத்துருக்கோம் கேட்லாக்கு.
கேட்லாக படிச்சியா இல்லையா?
மைக்ரோஃபோன் குயிக் ரிலீஸ்ரா.
இல்லை
எப்படி தள்ளலாம் ரிலீஸ் ஆகும் தெரியல. இது இதோடா
பட்டன் மாதிரி,
சூப்பராக இருக்குல்ல. நம்ம வேணும் அப்படின்னா வேறு ஸ்டாப் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் இருக்குமா?
பட்டன் மாதிரி தானே, அந்த ஈத்தா தானே வருது.
அது என்னன்னு தெரியல. எதனா ஒரு புது பொருள் ஏதாவது ஒன்று பண்ணிட்டோம் அப்படின்னாலே எனக்கு வந்து கொஞ்சம் பதட்டம் ஆகிடும். அது ஒரு வகையான ஒரு வியாதி. எத்தனை பேருக்கு அந்த மாதிரி இருக்குன்றதை வந்து கொஞ்சம் உங்கள் கருத்தை வந்து சொல்லுங்கள். அவ்வளோதான்பா, எப்படியோ சரியாக வந்து போட்டேன். ஆனால் இது எனக்கு தெரிஞ்சு டைட்டாக இருக்குமா எப்படின்ட்டு தெரில. அதை நம்ம
டியூரபிலிட்டி டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
டியூரபிலிட்டி டெஸ்ட். அடே சொந்த காசை போட்டு வாங்கினதுடா, அவன் ரிவ்யூக்கு சும்மா அனுப்பலடா. இது ஸ்க்ராட்ச் கார்டு போடணுமாண்ணா?
டெம்பரே வைக்கிறாங்க இப்போலாம்.
அப்படியா? சரி, அப்போ அடுத்து அதை வாங்கி போடுவோம். மக்களே ஆன் பண்ண போகிறேன். சார்ஜ் போடணுமோ?
வேணாமே,
ஆன் ஆயிடுச்சு, ஆன் ஆயிடுச்சு. இதுதான் மேலே கீழே டிஸ்பிளே ஓரளவுக்கு பளிச்சுன்னு இருக்குது. ஆன் பண்ணோடனே எம்ஐன்னு வருது.
டிவைஸ் ஆட் பண்ண சொல்லுது.
Add device scan to download app பண்ணிட்டா போச்சு.
ஓஹோ, சார்ஜர்லாம் வேறு காட்டுது அதில்.
ஏன்னா இன்னொரு ஃபோன் எங்கடா இந்த?
உங்களுடைய இன்னொரு
சரி இப்போதைக்கு இது வந்து லே பண்ணலாம்.
அவன் வந்து நெட் வராது. அவன் வந்து BSNL 2Gல சுற்றினுக்கிறான் பாரு.
யாரு கூட சுற்றின்னு இவன்?
அது BSNL 2Gலேயே தான் வரும். என்ன ஒன்றுனா அதுதான் என்னோட மெயின் நம்பரு. சே, ஸ்கேனர் ஓப்பன் பண்ணுறது கால்குலேட்டர் ஓப்பன் பண்ணிட்டேன்டா. எங்கடா அவன்? ஸ்கேனர் ஓப்பன் பண்ணியாச்சு, ஆனால் ஸ்கேன் ஆகலை. என்ன சார், எங்கன்னா போகணுமா?
நான் எங்கே போனேன்?
என்னடா அவன் ஸ்கேனரில் வரமாட்டேன்றான். டேய், நீ வேற ஸ்கேன் பண்ணிட்டு போற.
யார் ஸ்கேன் பண்ணாலும் என்ன, ஆப்பு எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் வரப்போகுது. என்ன இது ஸ்கேன் ஆக மாட்டேங்குது.
சே, அப்போ ஸ்கேன் கொடுத்தது இப்போ வருதுடா.
அப்போ நான் வீட்டுக்கு போய் பார்த்தா தான் வரும் போல இருக்குது.
அது ஸ்கேனிங் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் வருது. அது வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் இருங்க. ஏன் அவ்வளோ பின்னாடி போகிறேன்? எம்ஐ ஃபிட்னஸ் ஆப் தானே அது? ஃபிட்னஸ் ஆப்புன்னு சொல்லி தான் டவுன்லோட் பண்ணிட்டு போயிருப்பேனடா. டேய், ஒரு பார் கோடு கொடுத்து இவனுங்க ரொம்ப வந்து பில்டப் கொடுக்குறானுங்க மக்களே இவனுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட்டு நான் இந்த எம்ஐ ஃபிட்னஸ் நான் இருந்தது அப்போ. ஆமாம், எம்ஐ ஃபிட்னஸ் தான் இருந்ததுன்னு நினைக்கிறேன் பழைய ஆப்பும். என்ன ஒன்று, ஒரு ரெண்டு வருஷம் வந்து இதை பயன்படுத்துறதுனால எனக்கு வந்து தெரியல. அதுக்கப்புறமா கூகுள்லேயும் ஒன்று இருக்கும்டா, கூகுள் ஃபிட்னஸா அது ஏதோ ஒன்று இருக்கும், ஞாபகம் இல்லை. என்னடா ஜியோ சொதப்புறான்.
Side mount.
இந்த ஃபோனில் பளிச்சுன்னு தெரியுதுல்ல?
ம்.
42,000 ரூபாய் ஃபோனில் பளிச்சுன்னு தெரில, 7,700 ரூபா ஃபோனில் பளிச்சுன்னு தெரியுது மக்களே. யாரை நம்புறதே தெரில தாசண்ணா. வேற என்னென்னமோ பண்ணுறான், ரெக்கார்ட் பண்ணுறானா என்ன பண்ணுறான்னு தெரில. Open Mi fitness app download பண்ணியாச்சு. ஸ்டார்ட். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் கேட்குறான், கொடுத்து விட்டுடலாம். எனக்கு தெரிஞ்சு 99% மக்கள் அதை படிக்கவே மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஐயோ, சார்ஜ் காலி ஆகிட்டான்டா.
கனெக்ட் ஆயிடுச்சா? இல்லை, எல்லாம் மறந்து போகுதான். Devices, add devices, in progress, okay. Add device, agree agree. Nearby டிவைஸ்லாம் கேட்குறான்டா. Redmi Watch 3 Active காமிச்சிட்டா மக்களை. Confirm. Pairing pairing pairing. Receive notification without delay, calls, incoming data எல்லாம் ஓகே, டன்.
ஆனாகிவிட்டது.
யாரா அவன்? யாரா காப்பிரைட் கொடுத்துட போகிறானுங்க. எங்கள் அம்மாவை பாரு. போட, அவங்ககிட்ட அப்புறமா பேசிக்கலாம், வச்சு. பட்டன்ஸ்லாம் அசைன் பண்ண சொல்லுது மக்களே. Swipe left or right to view different windows. அட ஆமாம், ஓகே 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 ஓகே. இப்படி பண்ணால் நோட்டிஃபிகேஷனா? கீழே தள்ளா notification, no notification, done. Forward notification from your phone to wearable device. இவனோட இவ்வளோ கேட்குறான்?
டேஞ்சர் கேட்குறேன், டேஞ்சர் டயபாலிக். இருங்க, 10 செகண்ட் ஆகும்.
என்ன கூகுள் ப்ளே ஸ்டோரில் தான் டவுன்லோட் பண்ணோம், அப்போ எப்படி காட்டுறானுங்க? எம்ஐக்கும் கூகுளுக்கும் சண்டையோ? எல்லா பர்மிஷனும் கேட்குறான்டா அவன். அப்டேட்டு வாட்சுக்கு ஃபோன்லேயே அப்டேட் கொடுக்குறான்டா டவுன்லோட் பண்ண சொல்லி. பக்கா இல்லை, அவ்வளோதான், டவுன்லோட் ஆயிடுச்சு. இப்போ இங்கேருந்து இதோ இதோ பாரு, இங்கே டவுன்லோட் பண்ணி இங்கே ரிசீவிங் அப்டேட்டு சிங்க் ஆகுது. மெயினாக இதில் எப்படி கால் பண்ணுறதுன்னு நான் வந்து முதல்ல பண்ணணும். எத்தனை நிமிஷம் ஓடியுது?
11:30.
ஐயோ, பாட்டு நேற்று போட்டுன்னு யாருன்னா பார்ப்பாங்களா? முதல்ல நீ பார்ப்பியா உட்காந்து?
அதான் பார்த்துன்னு
இல்லை வீடியோ போட்ட பேர் பார்ப்பியா?
வந்துடலாம்.
யாரை நம்பதே தெரில தாசண்ணா.
இதுதான் Redmi Watch 3. இதோ பாருங்க, டிஸ்பிளே பொழந்துக்குன்னு வந்துச்சு. தெரிதா?
இதை யாருன்னா வேணுன்னா
இது யார் என்னடா பயன்பட போகுது டேய், யாருக்கும் ஒன்றும் வந்து பயன்படாது.
OLXல 15,000 ரூபாய்க்கு போடுறோம்.
15 டே வாங்கினதே 1000 ரூபாவோ 1500 ரூபாவோ நினைக்கிறேன்டா இது. ஆனால் அது வந்து நான் கரெக்டாக எப்போ தெரியுமா வாங்கினது?
ரொம்ப விலை மதிப்புள்ளான பீஸ் இது. இங்கே பாருங்க,
2020 டிசம்பரில் வாங்கினேன். 2022 நவம்பரில் இதுவாகி போச்சு.
வெளிலேருந்து பார்த்தா
ரிசீவ் பண்ணியாச்சு. ரீபூட் ஆகுது. ரீபூட் ஆகினுக்கிறான் மக்களே.
ஆயிட்டு ஆயிடுச்சு ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
இங்கே கனெக்டிங்ல இருக்கிறானே. சிங்க்கு
சிங்க்கு கீழே இருக்குதுல்ல
ஏய் நான் வருதுடா. ஓ நோட்டிஃபிகேஷன்டா, ஏதோ ஃப்ளிப்கார்ட் நோட்டிஃபிகேஷன் வருதுடா.
இன்ஸ்டாகிராம்.
இதோ இன்ஸ்டாகிராம் நோட்டிஃபிகேஷன் வருது. டிஸ்மிஸ். இப்போ எப்படி கால் பண்ணுறதா?
ஆஹா, சைடில் இருக்கும் பட்டனே அழுத்துவோம்.
கால் பண்ணுறதுக்கா?
சைடில் இருக்கிற பட்டனை அழுத்தினா ஃபஸ்ட்டு இன்னொரு டைம்.
கால் நம்பர் மாற்றி யாருக்குன்னா பார்த்துட்டு ஃபோன் பண்ணிட்டாங்கன்னா
நம்பரை நான் சொல்கிறேன், மறைச்சிக்கோங்க நீங்கள்.
என்ன ஒரு புத்திசாலி. ஏ வேணாம், சரி ஃபஸ்ட்டு ஒரு 4 நம்பர் இந்த நாடுக்கெல்லாம் பண்ணுற மாதிரி ஒரு 4 நம்பர் போடுவோம். அப்போட வீடியோ ஒரு 5 பேர் தான் பார்ப்பானுங்க. ஓகே, நம்பர்லாம் டைல் பண்ணுறதுல ஈஸியாக தான் இருக்குது.
பிளர் பண்ணிடலாம், பிளர்.
அது வேறு உட்காந்து எடிட் பண்ணுறதுடா டேய். தேச ஏய் டே பாரா.
இந்த அளவுக்கு பொறுமையாக உட்காந்து தட்டிட்டு இருந்தீங்கன்னா
இல்லைடா, ஏடா விடுமா அவன் பாட்டு இஷ்டத்துக்கு போயிடறான்டா. 0 அமுத்துனா கால் பட்டன் போயிடுது. இது ஃபோன் எடுத்து சல்லுன்னு டைல் பண்ணிட்டு போயிடலாம் போலியாடா டி. ஆ ஓகே, இது ஏன்டா? ஐயோ ஏ கான்டாக்ட்ஸ் இருக்குடா. ஹாட் ஃபேவர்ஸ் இதில் சேவ் பண்ணும் போல. டைலிங்கே வர மாட்டேங்குது. அடே இருங்கடா.
நோட்டிஃபிகேஷன் வேறு மேலே.
ஏ நம்பர் தெரிஞ்சிட போகுது. ஆ ஓகே ஓகே, போது போது, நம்பரை மறைச்சிங்க. இதில் தெரியுது நம்பர், இதை மறைச்சிரு.
ஒர்க் ஆகுதுடா, ஒர்க் ஆகுதுடா. அட்டன் பண்ண, அதில் அட்டன் பண்ணு. கேட்குதா பாரு, செக் பண்ணு. ஹலோ,
ஹலோ.
கேக்குதாடா?
ஆ, பக்கத்துல தானே இருக்கிறேன்.
ஏய், இது லவுட் ஸ்பீக்கர் இருக்குதுடா.
நான் அதெல்லாம் மேட்ரு கிடையாது.
தோ தோ பாரு, நான் பேசுறது கேக்குதுல?
அதில் பக்கா கேக்குது.
ஆமா, பக்கத்துல வந்து கேட்க தான் செய்யும்.
அதில் ஃப்ளாஷ் தான் மேட்ரு. ஃப்ளாஷ் மட்டும் ஆன் பண்ணுங்களேன் இப்போ.
ஃப்ளாஷ் எங்குது?
ஆ பாருங்க, அதில் ஆப்ஷனை பாருங்க. பார்த்துட்டு அப்படியே மெய் மறந்து போயிடுவீங்க இப்போ ஃப்ளாஷில்.
அது எப்படி ஆன் பண்றது?
அதில் பாருங்க, ஆப்ஷனுக்கு தானே. கேம்ஸ் கிம்ஸ் எதனா ஆடுறீங்களா?
என்ன ஃப்ளாஷ் லைட் இப்படி தான் வருது.
எப்படி ஃப்ளாஷ் லைட்டு கண்ணு கூசுதா?
இது என்னடா யூஸ் ஆகும்? இது லைட் ஆஃப் பண்ணிட்டு பார்க்கலாம். ஏய், அதில் ஆஃப் பண்றா.
இதுலயே ஆஃப் பண்ண முடியாது.
அதில் ஆஃப் பண்ண முடியாதுல்ல? சரி இரு.
வேணா ஃப்ளாஷை வேணா மறைச்சிக்கலாம்.
அதில் ஃப்ளாஷ் வச்சிரு.
ஆ.
ஏய் போதுமேடா. இந்த படி இருந்து படியே Redmi Watch 3 Active தெரியுது என்ன? இந்த அளவுக்கு தெரிஞ்சா போதுமே. இப்போ திடீர்னு வீட்டில் உக்காந்துக்கிறோம், பவர் கட் ஆயிடுச்சுன்னா இது யூஸ் பண்ணிடலாம். இரு, மூஞ்சில வச்சு பார்க்கலாம். அந்த ஃப்ளாஷ் லைட்டை கை வச்சு முடிக்கா. இதோ பாரு, ஓரளவுக்கு தெரியுது இல்லை?
ம்.
ஏய் நல்லா இது யூஸ் தான்டா. இங்க பாருடா, போதும்டா. இப்போ கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, அப்படியே போயிட்டு இதை ஆன் பண்ணிட்டு அப்படியே போயிட்டு எதனா மெழுகு வச்சுக்கணும்னா அப்படியே எடுத்துக்கலாம். அதோ அங்கே போய் எவ்வளோ அடிக்குது. நல்லா தான் இருக்குது. கொஞ்ச நேரத்தில் அவன் சந்தேகப்பட்டுமேடா. இதை வச்சு விளையாடுறது போதும். இதுக்கப்புறமா ஏய் வாட்ஸ்அப்லாம் வருதுடா
மெசேஜ்லாம் வரும்.
பாரா. இப்போ ஓப்பன் ஆன் ஃபோன் கொடுத்தனா ஃபோனில் ஓப்பன் ஆகுமா?
ஆமாம், அதான் லாக்கில் இருக்குதே.
எங்கே ஆகல, எங்கே ஆகல.
அவளை
இது பாடுமா? பாடும். என்ன கதை சொல்லுது அந்த மாதிரி இது. சரி மக்களே, இந்த வாட்ச் வந்து எனக்கும் GiveAway கொடுக்கணும்னு தான் ஆசை எல்லாருக்கும். வருங்காலத்தில் வந்து கண்டிப்பாக வந்து நான் முயற்சி பண்ணுறேன். ஏய், இவனை எப்படா போட்டு லாக் பண்ணுறது? இப்படி போட்டு லாக் பண்ணணும்ல.
ட்ரை பண்ணுறேன் மேடம்.
அவ்வளோதான், மேலே தானே கட்டுறேன். நான் வாட்ச் கட்டி விடுறதுக்கே ஒரு ஆள் வேணும் போலியாடா. டேய் தயவுசா உள்ள போ. டேய் குழம்புதுடா அது.
ஃபஸ்ட்டு அந்த ஊக்கு போடுப்பா இதில். எதனா ஒரு ஓட்டையில் சொருவாத.
ஏய் அப்போ இது சொன்னா வருதுடா இது.
ஆஹாண்ணா, ஃபஸ்ட்டு அதை சொருவேன் அதை.
இதுயா?
ஆஹா, அந்த ஓட்டையில் சொருவு ஃபஸ்ட்டுங்க அது.
இப்போ அதை எத்தனை அந்த இதில் சொல்லிடுங்க.
இதே இது ஆனால் வந்துடும் போல்துடா சீக்கிரமா.
ஆ வராது.
இதுக்கே லூஸ் ஆகி போகுது. ஆனால் இது கொஞ்சம் கொச்சல் தான் போல எனக்கு தெரிஞ்சு. அவனே பக்காவாக இருப்பானே. இவங்கெல்லாம் எடுத்தோமா வச்சு கட்டுங்க. ஓகே, ரொம்ப குண்டாயிடுச்சு போகுதுடா, பத்தவே மாட்டேங்க. அவ்வளோதான், சிம்பிளாக மாட்டி விட்டு போயிடலாம். கடைசி விவசாயி விஜய் சேதுபதி லைனாக கட்டிக்கிறான் வாட்சி. சரி மக்களே, நன்றி, வணக்கம், போயிட்டு வரேன். மக்களே, எதுக்கு நன்றி சொல்லிட்டு திரும்ப ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இங்கே பாருங்க, இது சார்ஜிங் பின். இந்த இடத்துல வச்சோன்னா டங்குன்னு ஒட்டிக்குது. அவ்வளோதான், ஏற்றுன்னு போயிட்டு சார்ஜரில்
எடுத்துன்னு போயிட்டு எதனா ஒரு கம்பி அடிக்க வேண்டியதான்.
கம்பியில் அடிக்கணுமா, என்னது கிட்ட போய் பார்க்கணுமா, அந்த மாதிரி இது அந்த அந்த ரெக்கார்டிங் கேட்டுக்கிறே இல்லையா?
ஸ்ட்ரைட்டாக. எப்பா டிவி தெரியலப்பா, டிவி தெரியலையா? கிளம்பி பாருங்க.
என்னது கிட்ட போய் பார்க்கணுமா, செம்மையா ரியாக்ஷன் கொடுப்பாங்க அவங்க. அவ்வளோதான் மக்களே, சார்ஜ் போகிறதும் ரொம்ப சுலபமாக தான் இருக்குது. அப்படி வச்சா டக்குன்னு மாட்டிது, நம்ம போய் சார்ஜர் போட்டுடலாம். இதுதான் கடைசியான நன்றி, வணக்கம். வருங்காலத்தில் இந்த மாதிரி பொருள்லாம் நான் வந்து வாங்கி உங்களுக்கு வந்து பரிசு கொடுக்கறது வந்து முயற்சி பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.